ஹே ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK vlog. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து தேத்தாத்திவுன்ற ஊரில் வந்து ஒரு அழகான முருகன் டெம்பிள் ஒன்று இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், தேத்தாத்தீவில் வந்து இப்படி ஒரு டெம்பிள் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியும் அந்த இடம் வந்து. ஸோ அவ்வளோ அழகான டெம்பிள்னு பாருங்கள். ஸோ இதுக்குள்ளுக்குள்ளேயும் வந்து நம்ம போய் பார்ப்போம், எவ்வளோ அழகான இடம், இந்த டெம்பிள் எவ்வளோ அழகாக இருக்குமெண்டு. ஸோ நினைக்கிற மாதிரி இல்லை, நானே இன்றைக்கு தான் இந்த டெம்பிளை கண்டிருக்கேன் தேத்தாத்தீவுலே. கைஸ், இந்த டெம்பிள் வந்து ரீசெண்டாக இப்போ தான் 2025 8ஆம் மாதம் இது வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த டெம்பிள் இருக்கிறது வந்து நிறைய பேர் தெரியா. வாங்க அந்த டெம்பிளை போய் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, வந்து விநாயகர் பெருமான் இருக்கார். விநாயகர் பெருமானை கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் அப்படியே போனால் முருகன் பெருமான். ஸோ முருகப்பெருமான்ற வாகனம் தான் மயில் வாகனம். ஸோ மயிலை முன்னுக்கு வச்சு அப்படியே முருகப்பெருமானை அப்படியே முன்னுக்கு இந்த இடத்துல வந்து இந்த கம்பி அடிச்சிருக்க இடத்த வந்து முருகனை கும்பிட்டு போகிறது. கைஸ், இந்த இடத்த பார்க்கக்குள்ள வந்து என்னடா சத்தம் வருதுன்னு நினைக்காங்க. நான் கதைக்கிற சத்தம் தான் இடத்த ஃபாஸ்ட்டாக விளங்கும். ஓவராகவே இந்த ஃபாஸ்ட்டாக விளங்குறது இந்த எந்த சத்தமாக தான் இருக்கும். இந்த கோயிலில் வந்து முக்கியம் ஒரு ஒரு கதை இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அந்த கதை வந்து சத்தியமாக எனக்கே தெரியா. நான் ஒரு ஃபோட்டோவை காட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் ஒரு ஒரு கதையாக சொல்லிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்ச கதையும் நான் சொல்லுவேன், சரி? அதில் பாருங்கள். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோவுக்கு வந்து ஒரு கதை இருக்குது. இந்த கதை வந்து சத்தியமாக எனக்கு தெரியா. அதாவது நான் இங்கே இருந்து ஒரு ஆள்கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு சொல்லிடணும்னா சொல்கிறேன். கைஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கே அந்த கதை தெரியும் உண்மையிலே. அந்த அண்ணாட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்டு நான் அந்த கதை தெரிய மாட்டேன் உங்களுக்கு, அவருக்கும் தெரியான்ட்டார். இந்த நான் ஃபோட்டோவை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஃபோட்டோவில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கதை இருந்துச்சுண்டா நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, எனக்கு தெரியுமான்னு இந்த கதை. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையில இந்த கதை தெரியா. நான் ஃபோட்டோவை காட்டுறேன் வாங்க அப்படியா. இதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் இருக்கிற ஃபோட்டோ. இதுக்கு கதை, இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கும். எனக்கு அது உண்மையிலே தெரியல. ஸோ அடுத்த ஃபோட்டோ பார்ப்போம். இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் தெரியும். முருகப்பெருமான் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமாண்டு ஒவ்வொரு பாட்டி கேட்குற ஒரு கதை ஒன்று தான். அடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபோட்டோ வந்து உண்மையிலே சொல்ல போனால் தெரியா. தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இந்த இருக்கார், இது விநாயகர் அன்னைக்கின் விநாயகர் பெருமான். இவருக்கும் ஒரு பல கதை இருக்குது. அடுத்த ஃபோட்டோ இது முருகப்பெருமான். உங்களால் ஒரு ஃபோட்டோவும் இல்லை. இந்த சுற்றி ஒரு ஒரு ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. இந்த கதையும் ஒரு வித்தியாசமான கதையாக தான் இருக்கும்.
நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கதையும் வந்து ஒரு வரலாறுக்குரிய கதையாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அது இப்படி ஒரு ஃபோட்டோ வரைஞ்சி வைக்கிறது வந்து சும்மா விஷயம் இல்லை. இது ஒரு பெரிய வரலாறாக தான் இருக்கும். வரலாறுன்ற சொன்னால் வரலாறுலாம் படிக்க போனால் நிறைய படிக்கணும். இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா வந்து சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து எல்லா உருவம் ஒரே மாதிரி இருக்கு. முருகப்பெருமான் இருப்பாரோ? ஸோ முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு வந்து சிவபெருமான் தோற்றம் அளிக்காரு. எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான் கைஸ். அடுத்து வந்து இந்த ஒரு உருவம் இருக்கு. இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கதை தோணும், இந்த இதுக்கு ஒரு வரலாறு இருக்கும், இது தோணும். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நாகம்பரன் இருக்கார். நாகப்பெருமான். நாகப்பெருமான் இது வந்து நாகம்பரன். இங்கே வந்து முருகப்பெருமான் இருக்கார். இது ஒரு ஃபோட்டோ. அடுத்தது வந்து முருகப்பெருமானை ஒரு ஆள் வச்சிருக்காரு. அது உமாதேவியாக இருக்கலாம். சத்தியமாக ஃபோட்டோவில் தெரியுது இல்லை. முருகப்பெருமான் ஒரு ஆள் வச்சுட்டு இருக்கார் இந்த ஃபோட்டோவில். அடுத்து இங்கால வந்து மூன்று உருவம் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்குது இந்த ஃபோட்டோவில். இங்கால வந்து சிவபெருமான் முருகப்பெருமான் வச்சுட்டு இருக்காரு. சிவபெருமான் வந்து முருகப்பெருமான்ட தகப்பன் சிவனப்பா, சிவன்டப்பா. அது இங்கால வந்து என்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடத்த எல்லா கோயில்லையும் வந்து இங்கே இப்படி ஒரு டெம்பிள் இருக்கும் கடைசி தொங்கல்ல. இந்த சாமி தான் அந்த சாமி. இது எல்லா டெம்பிள்லேயும் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் வந்து செம்மையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதான் வந்து கிணறு. இந்த கிணற்றை வந்து உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே வச்சு என்ன வடிவம் வச்சிருக்காங்க பாருங்க. சும்மா ஒரு கூடை மாதிரி இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி தூக்குற மாதிரி ஒரு அழகாக வச்சுருக்காங்க இந்த கோயிலில் வந்து. அழகாக இருக்குது டெம்பிள். இந்தியாவிலையும் வச்சுருக்காங்க. கைஸ், வழமையாக வந்து ஒவ்வொரு சாமியோட பேரும் அந்தந்த இடத்துல போட்டு வைப்பாங்க. அந்த கோவில் வந்து இப்போ தான் 2025 தொடங்குனதுனால இன்னும் அது பூர்த்தி ஆகலை. என்னென்ன சாமி வந்து இன்னும் போடலை கோவிலில் வந்து. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால், நான் மிஸ் பண்ணியிருந்தால் அதை கமெண்டில் சொல்லிடுங்க. இதான் வந்து இந்த முருகன் டெம்பிள். முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து நான் காட்டெடுத்ததே இந்த கோயிலை தான். ஆனால் அந்த கோயிலை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு சிலை ஒன்று இருக்குது, முருகன் சிலை. அது வந்து எங்களோட ஊரில் இருக்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும், இந்த பெரிய சிலை. ஸோ அந்த சிலையும் வந்து பார்க்குறதுக்காண்டி வாங்க போவோம். அடுத்தது வந்து முக்கியமாக அந்த சிலையை தான் நான் பார்க்குறதுக்கே இங்கே வந்தேன். நான் வந்து இந்த கோயிலையும் பார்த்தாச்சு, இந்த கதைகளையும் படிக்கலை. கதை படிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த நாலேஜ் இன்னும் வரலை. இந்த பெரிய கதை, அவ்வளோ கதையும் படிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ வாங்க கைஸ், அந்த சிலையையும் பார்ப்போம். இப்படி ஒரு சிலை நீங்கள் கண்டிருப்பீங்க உண்மையிலே தெரியா. ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், என் மூலமாக அந்த வீடியோவில் பாருங்கள், இப்படி ஒரு சிலை இருக்குன்னு. வாங்க போகிறோம்.
கைஸ், நான் வந்த நேரம் பிள்ளையா இல்லை வந்த இடம் பிள்ளையான்னு தான் தெரியாமல் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முருகன் சிலையை காட்டுறதுக்காண்டி உங்களுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து போகிறோம் பாருங்கள். இப்படி வழியேந்து இந்த வழியால் போகணுமா? இந்த வழியை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கோயில் தான் இருக்குது. ஸோ கோவிலுக்கு சைட்டால் வந்து இந்த வழியால் போகணுமா? இந்த வழியால் போனால் வட்டமும் போடையிலா, வழியால் போய் அங்கே கேட்டுக்குள்ளேயும் போயிடலாம் அந்த இடத்தால. ஸோ உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸை நான் வந்து எப்படி காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த வயல் வயல் வழிக்குள்ளால போகணும். இந்த இடம் வந்து இருக்கிறது வந்து ஒரு அழகான நேச்சுரலான இடத்துல வந்திருக்கு. அதுக்கு வந்து இதால ஒரு கோவாலு இதெல்லாம் ஒரு வழி இருக்கு போகிறதுக்கு. ஸோ இந்த இடத்த நான் விட திறந்தே காட்டுறேன். இங்கே பாருங்க guys. முருகப்பெருமான் சிலை. ஸோ இந்த இடம், இந்த இப்படி ஒரு சிலையை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க கட்டாயம். இது தூரத்துலேருந்து பார்க்கறது மட்டும்தான் ஏழு. இந்த இடத்துல வந்து இங்கே போகிறதுக்கு சத்தியமாக இடமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நேச்சுரலான இடம் வந்து இதால் வந்து தண்ணி இதால் போகலாம். பட் அந்த கதவை லொக் பண்ணிருக்கு போகிறதுக்கு. வீடியோவில் எப்படி காட்டினா தான் உண்டு. இங்கே பாருங்க guys. அழகான அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக தண்ணியாக சுற்றி வச்சுருக்காங்க. நாலு மூலையில் ரெண்டு மூலையில் வந்து மயில் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? இந்த தூரத்துலேருந்து பார்க்குற அந்த வியூ வந்து அழகாக இருக்குது. இந்த இடத்த பார்க்கக்குள்ளே இந்த இடம் வந்து இப்படி இருக்கக்குள்ளே செம்மையாக இருக்குல்ல. கோயில் அங்கே இருக்குது. கோயிலுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு முருகன் சிலை வந்து தூரமாக வச்சுருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. கைஸ், நான் வந்து ஸ்டார்ட்லேயே வரக்குள்ளே வந்து நிறைய பேர் இருந்தவங்க இங்கே ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்திருந்தவங்க. இந்த கோயிலை வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காண்டி வந்திருந்தவங்க. இது வந்து வீடியோ எடுக்கலாமா இல்லை எனக்கு ஒரு கூச்ச சுபாவம். இவ்வளோ பேர் இருக்கக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு கூச்ச சுபாவம். பட் நமக்கு கண்டென்ட் முக்கியமே என்று போட்டு நான் ஒன்றுமே பண்ணலை. கோயிலுக்குள்ளே போயிட்டு இருந்துட்டேன். நம்ம கோயிலுக்குள்ளே இருந்தது இல்லாமல் கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. ஒன்று செஞ்சுக்கலாம் வீட்டுனாலே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து நிறைய நேரம் ஒரு 2 ஹவர் கிட்ட அந்த ஃபோட்டோவை பிடிச்சி பிடிச்சி யார் சின்ன பிள்ளைகிற ஷூட்டிங் கொண்டு ஃபோட்டோ பிடிச்சி பிடிச்சிருந்தவங்க. அப்போ ஃபோட்டோவை பிடிச்சிருக்கக்குள்ளே நமக்கு இதுக்கு இல்லாமல் இதுக்கு மேலே பொறுத்தா பொறுக்கே இல்லான்னு விட்டு நான் வீடியோ எடுக்க தொடங்கினேன். வீடியோ எடுக்க தொடங்கக்குள்ளே அந்த கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருந்தது. அப்போ சரியில்லை, நம்ம வந்த வேலையை நம்ம பார்ப்போம், நம்மளோட வேலை தான் முக்கியம்னு போட்டு அப்போ நம்மளோட வேலையை பார்த்து கொண்டிருக்கக்குள்ளே ஒரு ஐயா வந்து சொன்னார். அவர் ஐயாட்ட நான் போய் கேட்டேன், நான் ஐயா வீடியோ எடுக்கலாமான்ட்டு. ஓ கேட்டால் எடுக்கலாம் தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுக்கலாமான்ட்டுதாங்க. அப்போ எனக்கு ஒரு அந்த நிறைய பேர் ஒரு 7-8 பேர் வந்து அந்த இந்த நான் பார்க்குற இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும் எங்கடா ஆக்கலக்கானில். ஸோ அந்த திருறாங்க கொஞ்சம் பேர் ஃபோட்டோ ஷூட்டில். அப்போ என்னமோ ஒரு கூச்ச சுபாவமாக இருந்தது.
எதுக்கு இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போக மட்டும் நான் இருந்திருந்தேன்டா இந்த வீடியோ எடுபட்டிருக்காது. அவங்க ஃபோட்டோ ஷூட் வந்தாங்கன்னா ஒரு பர்த்டே ஷூட்டாக இருக்கும், ஒரு இதாக இருக்கும். அதனால் அவங்க போகிறதுக்கு லேட் ஆகும். அப்போ அதனால் நமக்கு ஒரு கூச்ச சுபாவமாக இருந்திருந்தா நான் அந்த வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். ஸோ நான் அவங்க இருக்கட்டுமே, அவங்க அவங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்காங்க, நான் எந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கேன்னு போட்டு நான் வீடியோ எடுக்க தொடங்கிட்டேன். இப்போ வீடியோ எண்டுக்கு வேறு வந்துட்டேன். ஆனால் அந்த முருகன் சிலையை காட்ட தான் முக்கியமாக வந்தேன். நான் இந்த இருக்கு பாருங்கள், அது உங்களுக்கு அதில் தெரியுது இல்லை, முருகன் சிலையை காட்ட தான் வந்தேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயில் வந்து ஒதுக்குப்புறமாண்டா தேத்தாத்தீவில் வந்து ஒரு ஒரு இதாக இருக்குது உள்ளுக்குள்ளே. இங்கே வந்து நிறைய பேருக்கு தெரியும் அந்த இடம். ஸோ நீங்களும் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். நான் கேட்டேன் ஒரு அண்ணாட்ட வந்து இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சாண்டு. அவர் சொன்னார், ஓம் தம்பி கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு இப்போ 2025 செஞ்ச கோயில் வந்து அதுக்கிடையில் கும்பாபிஷேகம் முடிஞ்சாமா, இப்போ 2026 வர தொடங்கிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன்றில் பார்ப்போம், சந்திப்போம். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இருக்காங்கன்னு போட்டு நான் இந்த வீடியோ முடிக்கலை. இவ்வளவு தான் கோயில் அண்டு உங்களுக்கு டெம்பிளை சுற்றி காட்டுறதுக்காண்டி இவ்வளோ தான் கோயில் அண்டு போட்டு அந்த வீடியோ முடிக்கேன் கைஸ். பாய்.